எதுக்கு எடுத்தாலும் விதண்டாவாதமான பதில், யார் சொல்கிறதையும் கேட்கறது இல்லை அப்படின்றது சிலருடைய பழக்கமாக இருக்குது. இப்படி தான் ஒரு குட்டி பையன் ஒரு கிராமத்தில் இருந்தான். யார் என்ன சொன்னாலும் ஒரு பதிலை சொல்லிட்டு ரொம்பவே அழகாக ஏமாத்திட்டே இருந்தான். ஒரு நாள் இவன் பக்கத்து கிராமத்துக்கு போயிருக்கும் போது அங்கேருந்து கிளம்பும் போது ஒரு பெரியவர் கேட்டார், ஏன் பாவம் மிதிவண்டியில் விளக்கே இல்லைன்னு. அவன் சொன்னான், சாலையில் இத்தனை விளக்கு இருக்கும்போது எதுக்கு என் மிதிவண்டிக்கு மட்டும் விளக்கு அப்படின்னு. அவர் வேகமாக போய் அவனுடைய மிதிவண்டியோட சக்கரத்தில் இருந்த காற்றை இறக்கி விட்டார். அந்த பையன் கேட்டான், எதுக்காக இப்போ காற்றை இறக்கி விட்டீங்க, நான் எப்படி வீட்டுக்கு போவேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், உன்னை சுற்றி தான் இவ்வளோ காற்று இருக்கே, அப்புறம் எதுக்கு ஓம் மிதிவண்டியோட சக்கரத்துக்கு மட்டும் எதுக்கு காற்றுன்னு கேட்டார். விதண்டவாதமான பேச்சு பேசும்போது நம்ம அதோடைய பலனை அனுபவிக்காமல் போக போகிறதில்ல.